முப்பத்தி இரண்டு அரசு பள்ளிகளை மூடும் முடிவை தமிழக அரசு கைவிட வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதாக கூறிக்கொண்டு அவற்றை மூடுவதுதான் கல்வி வளர்ச்சியா என்றும் அவர் வினவியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ள அரசு பள்ளிகளை மூட தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்திகள் பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். முதல் கட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முப்பத்தோரு தொடக்கப் பள்ளிகளும் ஒரு நடுநிலைப் பள்ளியும் மூடப்படவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏழைகளின் கல்வி கோயில்களான அரசு பள்ளிகளை மூடுவதை அனுமதிக்க முடியாது. தமிழக அரசின் இந்த செயல் கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை தலா முப்பது மாணவர்கள், ஆறு முதல் எட்டு வரை தலா முப்பத்து ஐந்து மாணவர்கள், ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்புக்கு தலா நாற்பது மற்றும் பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பில் தலா ஐம்பது மாணவர்கள் குறைந்தபட்சம் இருக்க வேண்டும் என்றும், அதற்கும் குறைவாக மாணவர்கள் எண்ணிக்கை உள்ள பள்ளிகளை மூட தமிழக பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. அரசு பள்ளிகளை இந்த அடிப்படையில் மூட நினைத்தால் தமிழ்நாட்டில் உள்ள தொன்னூறு விழுக்காடு பள்ளிகளை மூட வேண்டிய நிலை உருவாகும். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்ததற்கு மக்கள் எந்த வகையிலும் காரணம் அல்ல. அரசு பள்ளிகளில் தங்களின் குழந்தைகளை சேர்க்க அவர்கள் தயாராகவே இருக்கின்றனர். ஆனால் அரசு பள்ளிகளில் போதிய ஆசிரியர்கள் இல்லை. சுமார் நான்காயிரம் பள்ளிகளில் ஐந்து வகுப்புகளுக்கு ஒரே ஒரு ஆசிரியர் மட்டுமே உள்ளார். வகுப்புகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது ஒரு லட்சம் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. அரசு பள்ளிகளின் நிலைமை இவ்வாறு இருக்கும்போது எந்த பெற்றோர் தங்களின் பிள்ளைகளை சேர்க்க முன்வருவார்கள் என்பதை அரசு சிந்திக்க வேண்டும். வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை கூட தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பல லட்சம் புதிய மாணவர்கள் அரசு பள்ளிகளில் சேருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் அவர்களின் விகிதத்திற்கு இணையாக புதிய ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. இது அரசின் தவறுதான். ஆசிரியர்களே இல்லாமல் பள்ளிகளை நடத்துவதும் அங்கு மாணவர்கள் போதிய அளவில் சேராவிட்டால் பள்ளிகளை மூடுவதும் நியாயமல்ல. ஒரே ஒரு மாணவர் இருந்தாலும் அவருக்காக அரசு பள்ளிகள் நடத்தப்பட வேண்டும். அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் அதற்கான காரணங்கள் என்னென்ன என்பதை கண்டறிந்து அவற்றை சரி செய்ய அரசு முன்வர வேண்டும். அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு பள்ளிகளையும் அடுத்து வரும் நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கணக்கான பள்ளிகளையும் மூடும் முடிவை தமிழக அரசு கைவிட வேண்டும். மாறாக போதிய எண்ணிக்கையில் ஆசிரியர்களை நியமித்தும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தியும் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்க அரசு முன்வர வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.